ஆனா இப்ப எதிர்கட்சிகள் யாரா admk ஆகட்டும், தமிழக வெற்றி யாரு நிகழ்ச்சி நடத்தினாலும் அவங்களுக்கு போதுமான போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி edappadipalanisamy குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
அங்கேயே போலீஸ் பாதுகாப்பு இல்லாதனாலதான் அந்த
அரசியல் கூட்டங்களுக்கு போலீசார்களை குறைவாக அனுப்பி வருவது ஏன் என செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் muthusamy பதிலளித்துள்ளார்.
நாங்க அதை வச்சு ஒரு ஆதாயம் தேடுறதுக்காக நான் வந்து சொல்லலை, நீங்க கேட்கிற கேள்விக்காக சொல்றேன்.
இல்ல, இப்ப ஒவ்வொரு தரப்பிலும் வந்து ஆனா ஒரு நிமிஷம், ஆனா ஒரு
சார், பொதுவான குற்றச்சாட்டு என்னன்னாவே, திமுகல வந்து இப்போ ஒரு மீட்டிங் 5000 பேர் நடந்தா கூட 500 போலீஸ் 1000 போலீஸ் நிக்கிறாங்க. ஆனா இப்ப எதிர்கட்சிகள் யாரா admk ஆகட்டும், தமிழக வெற்றி யாரு நிகழ்ச்சி நடத்தினாலும் அவங்களுக்கு போதுமான போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி edappadipalanisamy குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
அங்கேயே போலீஸ் பாதுகாப்பு இல்லாதனாலதான் அந்த.
நான் சொல்றேன், 500 போலீஸ் அங்க அனுப்பிச்சிருக்காங்க. சில கூட்டங்கள்ல 250 300 அப்படிதான் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த கூட்டத்துக்கு 500 போலீஸ். அது மட்டுமல்ல, போலீஸ் சொன்னதை கேட்டாங்களா? உங்க மனசாட்சியை நீங்க தொடுங்க, போலீஸ் சொன்னதை கேட்டாங்களா? இது ஏதோ வந்து ஒரு விளையாட்டான சம்பவம் இல்லை, ஒரு கடுமையான சம்பவம். 41 குடும்பம் வீணா போயிருக்கு. இந்த சம்பவத்தை நம்ம வந்து டைவர்ட் பண்ணிட்டு போனோம்னா மறுபடியும் எப்படி திருத்திக்கிறது? நம்ம நாங்களே கூட அதுல பாடம் படிக்கணும்னு இருக்கோம். நம்ம எப்படி அதை திருத்திக்கிறது? இதை டைவர்ட் பண்ணிட்டு போயிட்டு இருந்தா அவங்க வந்து போலீஸ்ல வந்து அவ்வளவு அக்கறை எடுத்துட்டு பண்ணியிருக்காங்க. நீங்க வந்து பார்த்திருப்பீங்க, ஒரு போலீஸ்காரரு துணியை வச்சு மயக்கம் போட்டவரை எந்த போலீஸ் பண்ணுவாங்க? அப்ப அவங்க எல்லாம் மனசுல நம்ம மதிக்கலையே, மிஷின் அவங்க. இதுக்கெல்லாம் ஒரு சின்ன அப்ரிசியேஷன் இல்லைன்னா அவங்களுக்கு எப்படி வேலை செய்யலாம்னு இருக்கோம். போறோம், கையை நீட்டி நிக்கிறோம், தாண்டிட்டு போனாலும் போயிட்டு போறாங்கன்னு விட்டுறதா? அவங்க வரிசையா நிறுத்தி வச்சிருந்தாங்க. அந்த இடம் காலியா இருந்தது. இவங்க வருகிற பொழுது அப்படியே அடிச்சு தள்ளிட்டு போயிட்டாங்க. போலீஸ் என்ன பண்ணுவாங்க? அடுத்தது வந்து நாமக்கல்லையே லேட்டு, சென்னையிலேயே லேட்டு, நாமக்கல் லேட்டு. வந்தோடனே அவரே வந்து விஜய் வந்து போலீஸை பாராட்டி தான் பேசியிருக்காரு. நாமக்கல்லையே சில பேர் மயக்கம் போட்டாங்கிறாங்க. அப்புறம் இங்க வருகிற பொழுது அங்கங்க இருட்டாயிடுச்சு. அங்கங்க நின்றுருந்து பண்ணியிருந்ததுன்னா இப்ப இந்த இடத்துல வந்து.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.